Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டே நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற ரோடு சாதாரணமாக தான் இருக்குது. இங்கே ஓரமாக நிற்கிற மின்கம்பம் திடீர்னு அடுத்த செகண்டே சாஞ்சு இப்படி விழுன்னு யாரும் நினச்சி கூட பார்க்கல. நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகலை, எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப பக்கத்தில் புயல் காற்றை பார்த்தா இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப வேகமாக அடிக்கிற ஒரு காற்றை தான் பார்க்குறோம். ஒரு செகண்ட்ல என்ன ஆச்சு அப்படின்னு யோசிக்கிறதுக்கான நேரம் கூட இல்லை. அங்கே இருக்கிற புழுதியெல்லாம் பறக்கிற அளவுக்கு அவ்வளோ வேகமான காற்று. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நம்ப முடியாத சம்பவம். கண்ணாடி கதவுக்கு முன்னாடி நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அந்த கண்ணாடி கதவுல தான் தெரிஞ்சிருக்கு பின்னாடி ஒரு மாடு ஓடி வர விஷயமே. ஒரு செகண்ட்ல அந்த இடத்த விட்டு விலகிட்டாரு. ரொம்ப பரபரப்பான நிமிடங்களா ஆயிடுச்சு. அவ்வளோ வேகமா ஓடி வந்த மாடு கடைசியில் மெதுவாக அமைதியாக நடந்து போகுது. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல எல்லாரும் வேக வேகமா ஓடி வராங்க. பின்னாடியே ஒரு மாடு ஓடி வந்திருக்கு. இந்த கதவு மட்டும் சாத்திட்டோம்னா போதும். ஆனா அதை சரியா சாத்துறதுக்கான நேரம் இல்லை. மாடு ரொம்பவே முரட்டு உருவம் தான். நேரா தெருவை பார்த்து ஒரே ஓட்டமா ஓடி வந்து தெருவில் நின்று எல்லாருமே ஒதுங்கிக்கிட்டாங்க. இவ்வளோ பெரிய உருவமா வந்தா யாராவது பக்கத்துல நிற்க முடியுமா? இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ஒரு ட்ரக்கு பின்னாடி ரிவர்ஸ்ல வந்துட்டே இருந்தது. நிக்கிற மாதிரி இல்லை. அங்க வேலை பார்த்துட்டு இருந்தவர் ஒரு செகண்ட்ல அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குற ரோடு ரொம்ப சாதாரணமா இருக்குது. இதுல எந்த வித்தியாசமுமே தெரியல. இங்க ஒரு ஸ்கூட்டர் அந்த பக்கம் கிராஸ் ஆகி போன அடுத்த செகண்டே அங்க இருக்கிற ஒரு மதில் அப்படியே விழுந்துடுச்சு. அந்த நேரம் பார்த்து ரோட்ல யாரும் நடந்து போகாததுனால யாருக்கும் எதுவும் ஆகல. ஆனா அந்த விழுந்த வேகத்துல எவ்வளவு புழுதி பாருங்களேன். பெரிய சத்தத்தை கேட்டு எல்லாரும் வேகமா ஓடி வந்திருக்கிறாங்க. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற மரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சது. இந்த கார் நல்ல வேளையா கிராஸ் ஆன அடுத்த செகண்ட் தான் அந்த மரம் விழுந்திருக்கு. இப்படி வேரோட பிடிங்கிட்டு விழுன்னு யாராவது எதிர்பார்த்திருப்பாங்களா? இந்த வீடியோல ரோட்ல 2-3 பேர் நிக்கிறாங்க. வேகமா ஒரு மாடு ஓடி வந்தது. இப்படி ஒரு மாடு ஓடி வரும்னு நினைச்சு கூட பார்க்கல தான். இந்த பைக்கு குறுக்க இருந்ததுனால நல்ல வேளை அவருக்கு எதுவும் ஆகல. அதை மட்டும் தட்டி விட்டுடுச்சு. எல்லாரும் சேர்ந்து கத்துனதுனால மறுபடியும் வந்த வழியை பார்த்து ஓடிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோல கரையோரமா நின்னது ஒரு தப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்க போயிட்டு இருக்கிற வண்டி இவ்வளோ கரும்புகையை அள்ளி தெளிச்சிட்டு போயிருக்கு. பைக்ல ஒரு ஆள் நின்னாரே அப்படின்னு எட்டி பார்க்குற நிலைமை தான். புகைக்குள்ள அவர் மூடியே போனாரு. புகை மெதுவா நகர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஆளே வெளியே வந்திருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பேய் காத்தா அடிக்கிற பயங்கரமான காத்தை தான் பாக்குறோம். இந்த காத்தோட வேகத்துல அங்க நின்றுட்டு இருந்த ஆட்டோ தன்னால டிரைவரே இல்லாம ஓடி வருது. இவ்வளவு தூரத்துக்கு காத்தை இழுத்து கொண்டு வந்துடுச்சு பாருங்க. இதே மாதிரி தான் இங்க கார்ல விழுற தண்ணியெல்லாம் துடைக்கிறதுக்காக வைப்பர்ஸ் எல்லாம் போட்டு விட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் ஓடிட்டு தான் இருக்குது. ஆனா குறுக்க ஒரு மரம் விழுந்திருக்கு. அந்த மரத்துல இருக்கிற இலையும் சேர்ந்து வைப்பர்ஸ் மாதிரி இந்த கண்ணாடி மேல தொடச்சிக்கிட்டே இருக்குது. சின்னதா ஒரு கிளை விழுந்தா பரவாயில்ல, இப்படி ஒரு பெரிய மரமே மொத்தமா வந்து விழுன்னு நினைச்சு கூட பார்க்கல தான். இதே மாதிரி தான் இங்க இந்த இடத்துலயும் அடிக்கிற காத்துல பொருட்கள் எங்க இருந்து வந்து விழுதுன்னே தெரியல. எங்கெங்கேயோ இருந்த பொருட்கள் எல்லாம் மொத்த மொத்தமா வந்து விழுந்திருக்கு. காத்து போற திசையில எல்லா பொருட்களையும் அள்ளி கொண்டு போய் மொத்தமா இங்க போட்டுடுச்சு போல. இதுல தொழுவத்துல இருக்கிற மாடுகள் எல்லாம் ஒரு நிமிஷம் மிரண்டே போயிடுச்சு. உள்ளே நிக்கலாமா இல்ல வெளியே போகலாமா அப்படின்னு ஒரே குழப்பத்துல பரபரப்பா ஓடிட்டு இருக்கு. தூசி ஒரு பக்கம், காத்து ஒரு பக்கம் அப்படின்னு சரியா பார்க்க கூட முடியல தான். இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல வேகமா ஒரு கார் போயிட்டு இருக்கு. வைப்பர்ஸ் ஆன் பண்ணி விட்டுருக்காங்க. அதனால எவ்வளவு தொடச்சாலும் தண்ணி நிக்கிற மாதிரி இல்ல, பாதையும் தெரியற மாதிரி தெரியல.
குறுக்க என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க கூட முடியல பாருங்க. அந்த அளவுக்கு காற்றும் மழையும் அவ்வளோ வேகமாக வந்திருக்கு. அடுத்தது இந்த வீடியோவில் பார்க்குற இவர் வீட்டை விட்டு கீழே இறங்கி போகலாமா அப்படின்னு நினச்சதுக்கே இந்த மரம் மொத்தமாக வந்து கீழே விழுந்திருக்கு. இங்கே கடைக்குள்ளே இருந்தவங்களும் ஒரு நிமிஷம் ரொம்பவே குழப்பமாயிட்டாங்க. அதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஓரமாக சைக்கிளில் ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கிற பந்து வேணும்னே இவர் மேலே வந்து விழுந்திருக்கு. சைக்கிளில் போனது ஒரு குத்தமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்கே இந்த வீடியோவில் செஞ்ச தப்பையே திரும்ப திரும்ப செஞ்சோம் அப்படின்னா அது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பாக்ஸ் கீழே விழுந்தது அப்படின்னு பாக்ஸ் எடுக்கிறதுக்காக பைக்கை அப்படியே விட்டுட்டு போயிருக்கிறாரு. மறுபடியும் பைக்கும் விழுந்தது. இப்போ பைக்கை தூக்கி வச்சுட்டு மறுபடியும் பாக்ஸை தூக்க போறாராம். இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற செல்ஃபில் 2-3 தடவை அடி வாங்கியாச்சு. ஆனாலும் திரும்ப திரும்ப மறுபடியும் அதே அடியை வாங்குறது தான் பெரிய ஆச்சரியமே. இந்த கபோர்டு தான் தட்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கபோர்டை திறந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் இவர் அந்த கபோர்டில் தட்டிட்டு போறாரு. அடுத்தது இன்னைக்கு இந்த தேங்காவெல்லாம் பறிச்சிடுறது அப்படின்னு ஒரு வெட்டு வெட்டுறதுக்குள்ள தேங்காயெல்லாம் யார் தொடுவாங்க, கீழே விழலாம் அப்படின்னு ரெடியாக இருந்திருக்கு போல. இது சும்மா கையிலே பறிச்சுட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கையில் வச்சிருக்கிற சாப்பாடு ரொம்ப சூடாக இருக்குது. அதனால டேபிள் எடுத்துட்டு வர சொல்கிறாங்க. டேபிள் ஏற்கனவே 2 பிளேட் நிறைய இருந்தது. டேபிளை தூக்கிட்டு வந்த வேகத்தில் அது 2 கீழே விழுந்தது. எப்படியோ இவங்களோட வேலை முடிஞ்சது. சூடாக இருக்கிறத கொண்டு வச்சாச்சு. இப்போ கீழே விழுந்ததுக்கு யார் பதில் சொல்றது? அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கிளி கூண்டை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை திறந்து பார்க்கலாமா அப்படின்னு யோசிச்சு ஒரு தடவை திறந்ததுக்கு கிளி எப்படா வெளியே போகலான்னு ரெடியாக இருந்திருக்கும் போல. அடுத்த செகண்டே பறந்து போயிடுச்சு. அவங்க நினச்சி கூட பார்க்கல. இவர்கிட்ட சொல்லி அடுத்த கிளியை பத்திரமா கொண்டு வர சொல்லும்போது அந்த கதவை சரியாகவே பூட்டலை போல அடுத்த கிளியும் பறந்து போயிடுச்சு. கடைசியில் வெறும் கூடு மட்டும் தான் கையில் இருந்தது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற மினி டம்போ இந்த இறக்கத்தில் கடகடன்னு வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குது. ஆளே இல்லாமல் இப்படி ஓடுதே அப்படின்னு வேகமாக இதை பிடிக்கிறதுக்காக பின்னாடியே ஓடுறாரு. அவரை பிடிக்கிறதுக்காக அவரோட 2 நாயும் சேர்ந்து பின்னாடியே ஓடி போகுது. ஆனால் மினி டெம்போ போன வேகத்தில் பள்ளத்தில் போய் விழுந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.